அக்ரி லேண்டு வாங்கணும், பட் அதிலிருந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. மொத்தம் மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட், ரெண்டாயிரம் தேக்கு மரங்களுக்கும் மேலே இருக்குது. அருமையான செம்மண் பூமி. சேலத்திலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. சேலம் மாவட்டம் சேலம் To கருமந்துறை போகிற வழியில் சேலத்திலிருந்து ஜஸ்ட் ஒன் ஹவரில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. தேக்கு மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருடம் உள்ள தேக்கு மரங்கள்ங்க. தேக்கு மரங்கள் மூலமாக நல்ல வருமானம் வேணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்ல சாலை வசதி இருக்குது. பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் மண் சாலை வசதி, நல்ல அகலமான ரோட் வசதி இருக்குது. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு போர்வெல் இருக்குங்க. மொத்தம் மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரினுடைய விலை அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது விலை குறைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.